Vilupuram மாவட்டம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் பிறந்து சில மணி நேரமே ஆன ஆண் குழந்தையை கொன்று கழிவறையில் வீசி சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத், இந்த சம்பவத்தின் பின்னணி என முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
விழுப்புரம் மாவட்ட தலைநகர்ல முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இயங்கி வருது. இங்க பாத்தீங்கன்னா மாவட்டம் முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய பெண்கள் இங்க பிரசவத்துக்கு வருவது வழக்கம். காரணம் பாத்தீங்கன்னா பெரும்பாலும் இங்க சுகப்பிரசவம் ஆவதனால பெண்கள் இந்த அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு வராங்க. இந்நிலையில இன்று காலை பிரசவ விடுதிக்கு பின்பக்கம் இருக்கக்கூடிய பெண்கள் கழிவறையில பிறந்து சில மணி நேரமே ஆன ஆண் குழந்தை தொப்புள் கொடியோட அந்த குழந்தைய கொலை செய்து அந்த கழிவறையில் இருக்கக்கூடிய குழாயில தலையை உள்ள அழுத்தி ரத்த வெள்ளத்துல அந்த குழந்தையோட உடல் கண்டெடுக்கப்பட்டது. இன்று பொது கழிப்பிடத்துக்கு பெண்கள் செல்லும்போது பாத்தீங்கன்னா குழந்தை இறந்து கிடந்த கண்டு கூச்சல் போடுறாங்க. உடனே விக்கிரவாண்டி காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. பிரசவ விடுதியில் இருக்கக்கூடிய மற்ற மருத்துவர்கள் தகவல் தெரிவிக்கிறாங்க. காவல்துறை உடலை கைப்பற்றி தற்போது தீவிர விசாரணை மேற்கொள்றாங்க. இந்த குழந்தையை வீசி சென்றது யார்? யார் இந்த இன்னைக்கு காலைல யாராருக்கு குழந்தை பிறந்துச்சு, நேற்று இரவு இன்று யார் யார் மருத்துவமனைக்கு வந்தாங்க, அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவையும் தற்போது காவல்துறை ஆய்வு மேற்கொள்ளப்படுவதா சொல்லியிருக்காங்க. தாயே தவறான உறவில் பிறந்த குழந்தையை கொலை செய்து வீசியிருக்கலாம் அல்லது வெளிநபர்கள் யாராவது இந்த விஷயத்தை செஞ்சிருக்கலாம் கோணத்திலையும் தற்போது காவல்துறை தீவிரமா விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. பிறந்து சில மணி நேரங்களே தொப்புள் குடியன் கூடிய ஆண் குழந்தை கொலை செய்யப்பட்டு கழிவறையில் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம்.
விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.
1,23,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. 8939888378. Email advtthanthitv@dttv.in.